அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பகுதி 4. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிப பருவத்தை அடைந்தவுடன் வியாபாரத்தை செய்ய விரும்பினார்கள். ஆகையால் வியாபாரம் செய்ய தன் பெரிய தந்தை அபுதாலிபுடன் சிரியாவிற்கு சென்றார்கள். அவர்களுடைய நன்னடத்தை நற்பண்புகளும் பல திசைகளிலும் பரவத் தொடங்கின. மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்பண்புகளையும் நம்பிக்கைக்குரியவர்களாகவும் நாணயமிக்கவராகவும் கருதினார்கள். தம் இளம் பருவத்தில் மக்காவாசிகள் சில கீராத் கூலிக்காக ஆடு மேய்த்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுமக்கள் நலனுக்காக செயல்படுவதிலும் பிறருக்கு உபகாரம் புரிவதிலும் சிறு வயதிலேயே முதலே ஆர்வம் காட்டியுள்ளார். அதை செயலாற்றியும் உள்ளார்கள். ஹில்ஃபுல் முத்தய்யிபீன் என்னும் பெயரில் நற்சிந்தனை கொண்ட ஒரு சிலர் ஒரு குழுவாக கூடி பாதிக்கப்பட்டோருக்கு உதவி செய்து வந்தனர். நபிகள் நாயகம் அவர்கள் தம் இளமை பருவத்திலேயே அந்த குழுவில் தன்னை இணைந்து சேவையாற்றியுள்ளார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது 25 வயதில் கதீஜா ரலி அவர்களை திருமணம் செய்தார்கள். அப்போது கதீஜா ரலி அவர்களின் வயது 40 ஆகும். கதீஜா ரலி அவர்களுக்கு முன்னரே 2 திருமணம் நடைபெற்றன. நடைபெற்ற போதும் கணவன்மார்கள் இறந்து விட்டார்கள். கதீஜா ரலி அவர்கள் பேரும் செல்வம் வளமுள்ளவராக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னை ஹதீஜா ரலி அவர்களுக்கும் பின்த் குவைலித் ரலி அவர்களும் மூலம் ஜைனப், ருகையா, உம்மு குல்சூம், ஃபாத்திமா என்ற 4 பெண்கள் குழந்தைகளும் உள்ளனர். தாஹிர், தய்யிப், ஹாசிம் என்ற 3 ஆண் குழந்தைகளும் உள்ளனர். நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு பிறந்த 3 குழந்தைகளும் அல்லாஹ்வின் நாட்டப்படி சிறு வயதிலேயே இறந்து விட்டன. ஆண் குழந்தைகள் எத்தனை என்பதை வரலாற்று ஆசிரியர்களிடமிருந்து கருத்து வேறுபாடு உள்ளது. ஹஜரல் அஸ்வத்துடன் ஒரு நிகழ்வு. ஒரு சந்தர்ப்பத்தில் ஹஜரல் அஸ்வத் என்னும் கல்லை அதற்குரிய இடத்தில் வைப்பதில் மக்காவாசிகளிடையே சச்சரவு ஏற்பட்டிருக்கிறது. அது புனிதமான கல் என்பதால் அதை நாங்கள் தான் வைப்போம் என ஒவ்வொரு தரப்பினரும் கூறினார்கள். அப்போது அவர்களிடையே சிலர் இது தொடர்பாக தகுந்த தீர்ப்பளிக்க ஒரு நீதிபதியை ஏற்படுத்திக் கொள்வோம். இந்த வழியாக யார் முதலாவதாக வருகிறாரோ அவரே அந்த தீர்ப்பை வந்து வணங்க வேண்டும் என்பதை நாங்கள் ஒரு முடிவுக்கு வருகின்றனர். அவர்கள் எதிர்பார்த்த வழியில் அதே நாம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவும் இதோ நம் அனைவரின் நம்பிக்கைக்குரியவர் வந்து அதை எதிர்பார்த்தவர்கள் நாம் நம்பிக்கைக்குரியவர் வந்து விட்டார் என்று கூறியதுடன் ஒரு ஆடையை எடுத்துக்கொண்டு அதில் ஹஜரல் அஸ்வத் கல்லை வைத்து ஆடையின் முனையை அனைவரும் பிடிக்க குறிப்பிட்டு அதற்குரிய இடத்தில் வையுங்கள் என்று முகமது நபி அவர்களிடம் தீர்ப்பையும் ஏற்று செயல்பட்டு உள்ளார்கள்.
அதற்கு நபிகள் நாயகம் நபியாக ஆவதற்கு முன் நடைபெற்ற இந்நிகழ்வு அம்மக்கள் நபிகள் நாயகத்தை எவ்வளவு மதித்துள்ளார்கள் என்பதை தெளிவுபடுத்துகிறது. நபித்துவத்தின் துவக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை செய்தி வருவதற்கு முன்னே ஏகத்துவ அடிப்படையில் தம் வாழ்வை அமைத்திருந்தார்கள். சிலை வணக்கம் செய்பவராக இருந்ததில்லை. அல்லாஹ்வின் பெயர் கூறப்படாத பிராணிகள் சாப்பிட மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது 40 வயதை அடைந்த போது இறைவனின் புறத்திலிருந்து செய்திகள் வருவதற்குரிய அறிகுறிகள் தென்பட்டன. அவர்களுக்கு கற்கள் சலாம் கூறுவது போன்ற சில அற்புத நிகழ்ச்சியும் வெளிப்பட்டது. ஜாபிர் ரலி அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அறிவிக்கிறார்கள், நான் மக்காவில் ஒரு கல்லை பார்த்தேன். அது என் மீது சலாம் சொல்லுகிறது. வஹி வருவதற்கு நெருக்கமான காலத்தில் தெளிவான கனவுகள் கண்டார்கள். பிறகு தனிமையில் இருந்து வணக்கங்கள் புரிய வேண்டுமென்ற எண்ணம் ஏற்பட்டது. அதற்கு அடிப்படையிலேயே ஹீரா குகையில் தங்கி வணக்கம் புரிந்து வந்தார்கள். இதை ஆயிஷா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்பமாக வந்த இறைவன் அறிவிப்பானது தூக்கத்தில் கண்ட உண்மைக் கனவாகவே இருந்தது. அப்போது அவர்கள் எந்த கனவு கண்டாலும் அது அதிகாலைப் பொழுதில் விடியலைப் போன்று தெளிவானதாகவே இருக்கிறது. பிறகு ஹீரா மலைக்கு குகைக்கு சென்று அங்கே பல நாட்கள் தனிமையில் தங்கியிருந்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளனர்கள். அந்த நாட்களுக்காக உணவை தம்முடன் எடுத்துச் செல்வார்கள். பிறகு அந்த உணவு தீர்ந்ததும் தம் துணைவியாரான ஹதீஜாவிடம் திரும்பி வருவார்கள். அதே போன்று பல நாட்களுக்குரிய உணவை ஹதீஜா அவர்கள் தயார் செய்து கொடுப்பார்கள். இந்த நிலை ஹீரா குகையில் அவர்களுக்கு சந்தித்த வேதமாகும். திடீரென்று ஒரு நாள் வரும் வரை நீடித்து அன்று அவர் வானவர் ஜிப்ரீல் அவர்களை அந்த குகைக்கு வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஓதுவீராக என்று சொன்னார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் ஓதத் தெரிந்தவன் இல்லையே என்று அவருக்கு பதிலளித்தார்கள்.